அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்.
அன்புடையீர் வணக்கம். நமது ஊர் பூமணியூர் காட்டுவளவின் அடையாளமாகவும் நமது ஆன்மீக வாழ்வின் மையமாகவும் விளங்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா வருகிற ஆவணி மாதம் 19ஆம் நாள் செப்டம்பர் 4, 2025 வியாழக்கிழமை அன்று மிகுந்த ஆனந்தத்துடன் நடைபெற உள்ளது. பக்தர்களின் நம்பிக்கையை ஒன்று சேர்க்கும் இந்த விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு கடவுளின் அருளை பெறுமாறு கோவில் நிர்வாகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக அனைவரையும் பணிவன்புடன் அழைக்கின்றோம். திருவிழா திருவிழா என்பது வெறும் கொண்டாட்டம் அல்ல, அது நமது கிராமத்தின் ஒற்றுமை, அன்பு, உறவு ஆகியவற்றின் வெளிப்பாடு. வாழ்க்கையின் சவால்களை சமாளிக்க வல்லமை தருபவர் இறைவன். அந்த எல்லாம் வல்ல இறைவனின் அருளை பெறுவதற்கான அரிய தருணம் கோவில்களின் திருவிழா. எனவே அனைவரும் குடும்பத்துடன் வந்து இத்திருவிழாவில் கலந்து கொண்டு நமது அம்மனை தரிசித்து புண்ணியம் பெறுங்கள். திருவிழாவின் சிறப்பு நிகழ்ச்சிகளாக உருளுதண்டம், பொங்கல் வைத்தல், மாவிளக்கு பூஜை, கிடாய் மற்றும் கோழி வெட்டுதல், மொட்டையடித்தல், அலகு குத்துதல், அக்னிகரகம் எடுத்தல் போன்றவை நடைபெறும். இவ்விழாவை சிறப்பிக்கும் வகையில் உங்கள் குடும்பத்துடன் வந்து கலந்து கொண்டு விழாவின் ஆனந்தத்தில் பங்கெடுக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். உங்கள் வருகையே நமது திருவிழாவின் சிறப்பு. நமது ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு செப்டம்பர் 3, 2025 புதன் வரை ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இரவு 8 மணி அளவில் சிறப்பான அன்னதானம் நடைபெறும். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.